Praise the Lord. ஒரு விதவை தாய் தன் மகனுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்தாள். வீடுகளில் வேலை செய்து அவனை படிக்க வைத்தாள். அவனும் தாயின் அன்பை புரிந்து கொண்டு நன்றாக படித்தான். அவன் பட்டம் பெற்று அமெரிக்காவில் வேலை கிடைத்து நன்றாக சம்பாதித்தான். நாட்கள் செல்ல செல்ல வீட்டில் அவனது தாய் சுகவீனமாகிக் கொண்டே சென்றாள். அவளுக்கு சரியான உணவும் இல்லை, கவனிக்க ஆளுமில்லை. கட்டில் கிடையாகி மரித்து போனாள். இதை அறிந்த அவளுடைய மகன் அதிர்ச்சி அடைந்து வீடு வந்து சேர்ந்தான். தாயின் அயலகத்தினர் வழியில் அவனை சந்தித்து, ஏம்பா உன் தாயை இப்படி விட்டு விட்டாய்? சிகிச்சைக்கும் உணவுக்குமாவது நீ கொஞ்சம் பணம் அனுப்பியிருக்க கூடாதா? உன் தாயை ஏன் இவ்வளவு மோசமாக நடத்தினாய் என்று அழுதனர். திடுக்கிட்ட மகன், நான் அனுப்பின பணமெல்லாம் என்ன ஆனது? மாதா மாதம் காசோலை அனுப்பினேனே என்று புலம்பினான். அவர்கள் வீட்டுக்குள் போன போது அவன் அனுப்பிய அழகிய வெளிநாட்டு காசோலைகள் எல்லாம் சுவற்றில் ஒட்டியிருக்க கண்டனர். அப்போது தான் அயலகத்தினர் அவள் தன் மகன் அழகிய படம் அனுப்பியிருக்கிறான் என்று பெருமைப்பட்டது நினைவிற்கு வந்தது. அவளுடைய அறியாமையை உணர்ந்தனர். அந்த காசோலைகளை வங்கிக்கு எடுத்து சென்றிருப்பார்களானால் ராஜரீக வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அந்த தாயோ அந்த காசோலைகளை ஒரு அழகிய படம் என்று நினைத்து தன் வீட்டில் சுவரில் மாட்டி வைத்திருந்தாள். எனக்கு அருமையானவர்களே, வேதாகமம் ஒரு காசோலை புத்தகம் போலத்தான். அதை நாம் பயன்படுத்தாமல் வைத்திருப்போமானால் நாம் ஓட்டாண்டிகள் தான். அதை எவ்வளவு அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு ஆன்மீக சம்பன்னராவோம். எனவே வேத வசனங்களை வாசித்து அதை நம் வாழ்க்கையில் பிரயோஜனப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.